தமிழ்நாட்டில் முதன்முதலாக ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு ஓர் ஆங்கிலேயரின் தேயிலை எஸ்டேட்டில் நீர்வீழ்ச்சியிலிருந்து மின்சாரம் தயாரித்து அவர்களது சொந்த உபயோகத்திற்கு பயன்படுத்தப்பட்டது. அதாவது மேலை நாடுகளில் நடைமுறையிலிருந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் மிஷின்களால் மின்சாரம் தயாரித்து வீட்டில் விளக்குகள் எரியும் முறையை கண்டறிந்த ஆங்கிலேயர் ஒருவர் அதுபோன்ற மிஷினை அங்கிருந்து கொண்டுவந்து தனது எஸ்டேட்டில் உள்ள நீராதாரத்தை உபயோகித்து முதல் மின்சார உற்பத்தியைச் செய்திருக்கின்றார். வியாபார நோக்கில் மின்சாரத்தை தயாரித்து விற்பனை செய்தது தமிழகத்தில் முதன் முதலாக பின்னி மில் கம்பெனிதான். அது சென்னையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் மின்சாரம் தயாரித்து அரசு அச்சுக்கூடத்திற்கு விற்றிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு வரையில் தனியார் கம்பெனிகள் மின்சாரத்தை உற்பத்தி செய்து பல உற்பத்தி தொழில்களுக்கு நல்ல விலைக்கு விற்கும் வியாபாரத்தை செய்து வந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு ஜூலை முதலாம் தேதி நமது மாநிலத்தின் ஆங்கில ஆட்சியில் மின்சாரத்துறை ஏற்படுத்தப்பட்டது. இதுவே நமது மாநிலத்தில் மின்சார உற்பத்தியை அரசு துறையில் உருவாக்கி பொருளாதார முன்னேற்றத்திற்கும் வாழ்க்கைத் தரத்தினை உயர்த்து வதற்கும் உபயோகப்படுத்த வேண்டும் என்னும் கொள்கையை நிறைவேற்றிய நடவடிக்கை. மின்சாரம் தொழில்களின் உற்பத்தி திறனால் பொருளாதாரத்தையும் சுகாதாரம், மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள் ஆகியனவற்றின் சிறப்பு பணிகளினால் மக்களின் சுபிட்சத்தையும் பெருக்கும் காரணி என்பதை என்றென்றும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். அரசின் மின்சாரத்துறை இன்றைய தமிழ்நாடு மின்சார வாரியமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழாம் ஆண்டு ஜூலை முதலாம் தேதி மாற்றி அமைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டின் மின்சார சட்டப்படி இது எல்லா மாநிலங்களிலும் மின்சார வாரியம் அமைக்கும் முறையை பின்பற்றியது. காரணம் அரசுத்துறையை விட வாரியங்கள் எளிதான விதிகளுடன் வியாபார நோக்கில் செயல்பட முடியும் என்பதுதான். ஆங்கில அரசின் பொறியாளர் சர் ஹோவார்ட் தான் நமது மாநிலத்தின் முதல் மின் உற்பத்தி நிலையமான பைகாரா நீர் மினுற்பத்தி நிலையத்தை நீலகிரி மாவட்டத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் நிறுவியவர். அந்த காலங்களில் மிகவும் சிரத்தையுடன் மின் உற்பத்தி செய்து நமது மாநிலத்தில் மக்களின் தேவைகளை நிறைவேற்ற அந்நிய அரசு முயற்சிக்கவில்லை. நம் நாடு சுதந்திரமடைந்த பின்னர் திட்டக்கமிஷனை ஏற்படுத்தி பண்டித ஜவஹர்லால் நேரு நமது முன்னேற்றத்திற்கு அடிப்படையான மின்சார உற்பத்திக்கு முதன்மை இடத்தை அளித்தார். அதன் பலனாக முதலாம் ஐந்தாண்டு திட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு வரை மோயார், மேட்டூர் அணை மற்றும் பாபநாசம் நீர் மின்நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டன. மின்நிலையங்களில் உற்பத்திச் செலவு குறைவு என்பதால் இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்திலும் அவற்றின் உற்பத்தித் திறனை அதிகரிக்கும் கொள்கை கடைப்பிடிக்கப்பட்டது. ஆனால் நீர் மின்நிலையங்களின் உற்பத்தியை பருவ மழை பொய்த்து பெரிய அளவில் அவ்வப்போது பாதிக்கும்போது மின் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் இருந்ததனால் நிறைய மாநிலங்களில் நிலக்கரி போன்ற எரிபொருள்களை உபயோகித்து அனல் மின்சாரம் தயாரிக்கும் முறைதான் சிறந்தது என்னும் முடிவு எடுக்கப்பட்டது. முதன்முதலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு எண்ணூரில் அறுபது மெகாவாட் அளவில் அனல் மின்சார உற்பத்தி மையம் உருவாக்கப்பட்டது. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்ட முடிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு வாக்கில் தமிழகத்தில் கூடியமட்டும் எல்லா நீர் மின்நிலையங்களும் அமைக்கப்பட்டு விட்டமையால் மேற்கொண்டு எரிபொருள்களின் வசதியுடன் கூடிய அனல் மின்நிலையங்களின் மீது கவனம் செலுத்தப்பட்டது.
தூத்துக்குடியில் ஆயிரத்து ஐம்பது மெகாவாட், மேட்டூரில் எண்ணூற்று நாற்பது மெகாவாட், வடசென்னையில் அறுநூற்று முப்பது மெகாவாட் மின் நிலையங்கள் படிப்படியாக தோற்றுவிக்கப்பட்டன. அடுத்த கட்டமாக பெட்ரோலிய எரிவாயு, நாப்தா ஆகிய மூலப்பொருள்களின் மூலம் இயங்கும் மின் உற்பத்தி நிலையங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று, தொன்னூற்றிரண்டாம் ஆண்டு நரிமணம் மற்றும் சென்னை பேசின் பிரிட்ஜ் நிலையங்களில் நிறுவப்பட்டன. காவேரி மற்றும் வைகை படுகையில் பெட்ரோலிய எரிவாயுக்கள் கிடைக்கும் என்பதால் திருவாரூர், வழுதூர் மற்றும் குற்றாலம் ஆகிய இடங்களில் இயற்கை எரிவாயு மின்நிலையங்கள் உருவாயின. அடுத்து இயற்கையின் வளமாகிய காற்றின் உந்துசக்தியை உபயோகித்து காற்றாலைகள் மூலம் மின்சார தயாரிப்பு தமிழகத்தில் தொடங்கப்பட்டது. பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கையினை கடைப்பிடித்து மின்சார உற்பத்தியை தனியார் கம்பெனிகளும் தொடங்கலாம் என்னும் திட்டம் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. பல தனியார் கம்பெனிகள் தமிழகத்தில் மின் உற்பத்தி நிலையங்களை தொடங்கினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றாம் ஆண்டு நூற்று ஐம்பத்தாறு மெகாவாட் உற்பத்தி திறனுடன் தொடங்கப்பட்ட தமிழ்நாடு மின்சார வாரியம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் பதினோர் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தெட்டு மெகாவாட் உற்பத்தி திறனை அடைந்துள்ளது.